Om Sai Shri Sai Jaya Jaya Sai.
Om Sai Shri Sai Jaya Jaya Sai.
ஓம் சாய்ராம். நம்ம சேனலில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஷிரடி புனித யாத்திரை மே மாதம் 25ஆம் தேதியிலேருந்து மே மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் நம்ம போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதில் நிறையா இடங்கள்லேருந்து நிறையா சாய் பக்தர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. எல்லாருமே ஷிரடி சாய்பாபாவோட ஆசீர்வாதத்தை வாங்கி நிறையா பேருக்கு நிறைய அற்புதங்கள் நடந்தது. இது மட்டும் இல்லாமல் சாய்பாபா சம்மந்தப்பட்ட அத்தனை இடங்களுக்குமே பார்த்துட்டு சாய்பாபாவோட ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு வந்தோம். சாய்பாபா போன இடங்கள், சாய்பாபா சம்மந்தப்பட்ட கோயில்கள். இன்னும் இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம சாய்பாபா வந்து அமர்ந்த மாமரம், சாந்த்பாய் பாட்டில் வீடு, இன்னும் பல பல இடங்கள் நம்ம தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். எல்லா சாய் பக்தர்களுமே ரொம்ப சந்தோஷமா நிம்மதியாக ஃபீல் பண்ணாங்க. இந்த யாத்திரால நம்ம மினி தாஜ்மஹாலை நம்ம ஆட் பண்ணியிருந்தோம். மினி தாஜ்மஹாலை நம்ம போய் பார்த்துட்டு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா என்ஜாய் பண்ணாங்க. தொடர்ந்து நம்ம சேனல்ல சாய்பாபா சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோக்களும் சாய்பாபாவோட அற்புதங்களும் நம்ம தொடர்ந்து சொல்லுவோம். அது வரைக்கும் இணைந்திருங்கள். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.